ஹலோ கைஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சற்று முன் வந்து பார்த்திங்கன்னா டிடிவியோட கூடாரத்தை காலி பண்ண எடப்பாடி பழனிசாமி என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் அதிமுக அப்படின்னா T T V, Sasikala plus O P S, E P S எல்லாரும் இணைஞ்சு தான் செயல்படுவாங்க அப்படின்ட்டு பாஜக நினைத்து அவங்களோட கூட்டணி வச்சுருந்தாங்க. ஆனால் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை தலைமைன்ற பேச்சுக்கே இடமே கிடையாதுங்க. முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி, அந்த பக்கம் சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் அப்படின்ற நிலை மாறிடுச்சுங்க. இது மெர்ஜ் ஆகுமான்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வாய்ப்பே கிடையாதுங்க அப்படின்ட்டாருங்க. ஏன் அப்படின்னு கேட்கக்குள்ள வந்து வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அதிமுகவின் எதிரிகள் அப்படின்னு கருதப்படுவது வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது யாரை கருதுகிறாங்க அப்படின்னா டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் இவங்க மூணு பேரும் தான் அந்த கட்சியோட எதிரிகள் அப்படின்ற நிலைமைக்கு ஆளாக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்ற யார் வந்தாலும் அதிமுகவோட கதவுகள் திறந்து கொண்டு தாங்க இருக்கும். ஆனால் இவர்கள் மூன்று பேர் வந்தால் கதவுகள் மூடப்படும் அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காருங்க. நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து செயல்படுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஒன்று அவங்க தனியாக இருப்பாங்க, நாங்கள் தனியாக இரு செயல்படுவோம் அப்படின்ற மாதிரி தாங்க எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காங்க. இப்போது என்ன பிரச்சனை அப்படின்னா, டிடிவி அணியிலிருந்து ஒவ்வொருத்தராக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எடப்பாடியோட கட்சிக்கு மாறிட்டே இருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா டிடிவியும் சசிகலாவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நிலையற்ற அரசாக மாறிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.